Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்தி.
Welcome to weekly round up show. நம்மளுடைய நேயர்களுக்கு இந்த வீக்லி ரவுண்ட் அப் ஷோ வந்து ஒரு வாரத்துக்கான ஆரம்பத்துக்கும் இந்த வாரம் எப்படி நடந்ததுங்கிறதுக்கான ஒரு சம்மப்பும் நம்ம பண்- பண்ணிட்டு இருக்கோம் சார். நேத்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ரெண்டுமே ஏற்றத்துல முடிஞ்சிருக்கு சார்.
கரெக்ட்.
ஆஹ் போன வாரம் எப்படி இருந்தது மார்க்கெட்? அப் அண்ட் டவுன்ஸ்ல இருந்தா கூட எப்படி இருந்தது? எஃப்ஐஐ எப்படி வந்து அதை பார்த்தாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்க.
ஓகே.
அடுத்ததான் நம்ம அடுத்த வர வரக்கூடிய வாரங்கள்ல எப்படி இருக்குங்கிறத பேசலாம் சார்.
ஸோ முக்கியமாக சந்தையின் போக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஹ், ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு வாரம். முக்கியமாக சந்தை வந்து ரெண்டு முக்கியமான சப்போர்ட் டெஸ்ட் பண்ணுறதை நம்ம பார்த்தோம். ஒன்று வந்து ஃபர்ஸ்ட் லெவல் சப்போர்ட் வந்து இருபத்தி நான்காயிரத்தி அறுநூறு அப்படின்ற ஒரு லெவல். அடுத்தது வந்து little lower four sixty two அப்படின்ற ஒரு level, twenty four four sixty two அப்படின்ற ஒரு லெவல் டெஸ்ட் பண்ணுறதையும் பார்த்தோம். ஸோ ரீஎஸ்டாப்ளிஷ்மெண்ட், அது வந்து உறுதிப்படுத்துகின்ற ஒரு முறையில் அது வந்து அந்த சப்போர்ட்டை டெஸ்ட் பண்ணி அங்கேருந்து பவுன்ஸ் ஆகிறதையும் நம்ம பார்த்தோம். So I think that is in one way good. கடந்த காலத்தில் இருந்தக்கூடிய ஒரு ரெசிஸ்டன்ஸ் தற்போதைய நிலைமைக்கு ஒரு சப்போர்ட்டாக மாறி இருக்கு அப்படின்றத சொல்லலாம். ஸோ இது ஒரு ப- ஒரு புறம் இருந்தாலும் எஃப்ஐஐ டிஐயோட பையிங் பேட்டர்ன் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக கடந்த வாரம் சடனாக ஒரு பத்தாயிரம் கோடிக்கு ஒரே நாள் இவங்க வந்து நெட் செல்லராக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வையும் பார்த்தோம். ஏப்ரல் ஏழாம் தேதிக்கு அப்புறம் கடந்த வாரத்தில் தான் அந்த ஒரு நாள் டென் தௌசண்ட் க்ரோர் அப்படின்ற ஒரு நெட் செல்லராக கேஷ் செக்மெண்ட் இருக்கக்கூடியதையும் பார்த்தோம். அது கொஞ்சம் வரிசமாக இருந்தது. ஏன்னா திடீரென்று இவ்வளோ பெரிய தொகையை வந்து நெட் செல்லராக மாறும்பொழுது இது தொடர்ச்சியாக நடக்குமா இல்லை கண்ட்ரோல் ஆகுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து சந்தையில இருந்திருக்கிறதும் நம்ம மனசுல ஒரு அச்சம் வந்து இது டெஃபினட்டா வந்து வந்திருக்கலாம். பட் I think மறுபடியும் அவங்க வந்து அது ஓகே, அது ஒன் டைம் பிளிப்பா இருக்கலாம், ஒரு ப்ராஃபிட் டேக்கிங் மூட்ல அவங்க அதை பண்ணதாக அஹ், நம்ம வைத்துக் கொள்ளலாம் அப்படின்றது கிளியராக. அதுக்கு தொடர்ச்சியாக அந்த பத்தாயிரம் கோடி விற்ற அடுத்த நாள் வந்து மறுபடியும் பையரா வந்து நெட் பையரா இருந்து திருப்பியும் அந்த சந்தையை ஏற்றி விட்ட நம்ம அந்த ஏற்றத்தையும் நம்ம பார்த்தோம். ஸோ இதுக்கு முக்கியமான காரணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த அவங்களுடைய பையிங் பேட்டர்னும் சந்தையோட ஏற்ற இறக்கம் ஏறக்குறைய நீங்க டேலி பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க அந்த பத்தாயிரம் கோடி விற்ற அந்த நாள் வந்து ஒரு பெரிய அளவில் சரிவு, அதுக்கு அடுத்த நாள் ஒரு கொஞ்சம் பேலன்ஸ்ட் அவுட்டாக இருந்தது. மறுபடியும் அந்த ஒரு ஸ்மால் செல் ஆஃப் எகெயின் ஒரு test of four sixty two and then bounce back. இப்போ நேற்றைய தினத்துடைய க்ளோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. இதன் அடிப்படையில் I think நம்ம எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றது அடுத்த வாரத்துக்கு அப்படின்னா இது வந்து எயிட் ஃபிஃப்டி மேலே அந்த ஒரு க்ளோஸ் ரேஞ்ச் நமக்கு கிடைக்கும் பொழுது மறுபடியும் இருபத்தி ஐந்தாயிரம் புள்ளிகள் இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுபது அப்படின்ற ஒரு இலக்கை டெஸ்ட் செய்யும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு டெஃபினட்டாக நம்ம மனசுல எழும்பும். ப்ராபப்ளி மண்டே டியூஸ்டே அந்த ஒரு ரீடெஸ்ட் வந்து நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றதையும் நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷனை வச்சுக்கலாம்.
ம்.
காலாண்டு முடிவுகள் வந்து இறுதி கட்டத்தை அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை ஓப்பனிங் பெல் ஷோல நீங்க பேசியிருந்தீங்க சார்.
ம்.
ஸோ இனி வரப்போற வாரங்கள்ல நீங்க கொஞ்சம் சின்ன சின்ன கம்பெனிஸோட தான் வரும், இருந்தாலும் அது மார்க்கெட்டை பாதிக்கலாம், இல்ல அதுல வந்து ரியாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருந்தீங்க.
ஆமா.
இன்னைக்கு இந்த வீக்லி ரவுண்ட் அப் ஷோல நான் என்னோட கேள்வி என்னன்னா சார், இந்த காலாண்டு முடிவுகள் முடிஞ்சிருச்சு, இப்போ இந்த நேரங்கள்ல முதலீட்டாளர்கள் என்ன கவனிக்கணும்?
இல்ல, இதுல காலாண்டு முடிவுகள் முடிஞ்சிச்சு அப்படின்னு நம்ம உறுதியா சொல்ல முடியாது. ஏன்னா நாலாயிரத்தி எழுநூறு கம்பெனி வந்து அவங்களுடைய ரிசல்ட்ஸ் வந்து தெரிவிக்கப்படுத்த வேண்டியது அவங்களுடைய கடமை. So around four thousand five hundred four thousand seven hundred companies வந்து ஒவ்வொரு குவார்ட்டருமே ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே லிஸ்ட் ஆகிற கம்பெனி இருக்கு, பட் சில டீலிஸ்ட் ஆகும், இந்த மாதிரி பிரச்சனை. So four thousand five hundred நீங்கள் வச்சாலுமே இந்த நிலைமைக்கு இன்றைய தினம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் கம்பெனியோட ரிசல்ட் தான் இது வரைக்கும் வந்திருக்கும். இந்த ரெண்டாயிரம் கம்பெனி அப்படின்னு சொல்லும்பொழுது இருக்கக்கூடிய அந்த top two hundred three hundred four hundred companies வந்து இதில் ஆல்ரெடி கவர் ஆயிருக்க கூடும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நம்ம பொதுவாக நம்ம என்ன சொல்றோம்னா லீடிங் கம்பெனிஸ்ல முதலீடு செய்யுங்க, தெரியாத கம்பெனியில போடாதீங்க அப்படின்ற ஒரு கருத்துல நம்ம சொல்லும் பொழுது டெஃபினட்டா நமக்கு தேவையாக இருக்கக்கூடிய அந்த நிறுவனங்களுடைய ரிசல்ட்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து டிக்ளேர் ஆயிருக்கு, அப்படி மோஸ்ட்லி டிக்ளேர் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஸோ டூ தௌசண்ட்னா ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்ட நம்ம வந்துட்டோம். ஓவரால் ரிசல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்ட வந்துட்டோம். ஸோ மேஜர் ரிசல்ட்ஸ் எல்லாமே இந்த நிலைமைக்கு வந்து இந்த டைமுக்கு வந்து ஆல்ரெடி முடிச்சு முடிச்சிருப்பாங்க. மீதி வருகின்றது வந்து வந்துட்டு தான் இருக்கும். பட் நமக்கு வந்து அதில் ஹோல்டிங் இருக்கா, அதோட பாதிப்பு இருக்கா அப்படின்றத நம்ம நம்ம பார்த்து கொள்ள வேண்டும். ஓகே, இது வந்து ஒரு புறம். அடுத்த சைட்ல நம்ம என்ன பார்க்க வேண்டும், சரி இந்த மாதிரி நேரங்களில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, well there there could always be lost diamonds in the rest in the list அப்படின்னு என்ன சொல்ல வரேன், இப்போ ரெண்டாயிரம் பங்களோட ரிசல்ட் நம்ம பார்த்துட்டோம், இதுக்கு நம்ம தேவையானதை நம்ம ஃபில்டர் பண்ணி நம்ம எடுக்கிறோம், அதை வந்து வடிகட்டி இது நல்லா செயல்பட்டுருக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்றோம். But there could be extraordinary outliers, அதாவது நம்ம எதிர்பாராத ஒரு சில கம்பெனிஸ் வந்து சூப்பராக ரிசல்ட் அந்த மீதி இருக்கக்கூடிய அந்த ரெண்டாயிரம் பங்குகள் வந்து டெஃபினட்டாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லை ரிசல்ட்ஸ் வந்து நமக்கு தேவையானது முடிஞ்சு போச்சு, இனிமேல் நான் ரிசல்ட்டை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி முதலீடு செய்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து சந்தையை தான் பார்க்கணும். இந்த சந்தையில் இருக்கக்கூடிய அவங்களுடைய ஸ்டாக் பட்டியல் அடிப்படையில் முதலீடு செய்கிறதும், அல்லது இண்டெக்ஸ் பேஸ்டாக நம்ம இன்வெஸ்ட் செய்கிறதோ, இல்லை you know whatever opportunities, அதாவது ஒவ்வொரு நாட்களும் அந்தந்த நம்ம high delivery, long build up, short build up சொல்லுன்ற அந்த மாதிரி பங்குகளை தேர்ந்தெடுத்து முதலீடு செஞ்சு அந்த குறிப்பிட்ட லாபத்தை சம்பாதி சம்பாதிக்குதுன்றது அவங்களோட நோக்கமாக இருக்கலாம். But for those who believe in value investing, அதாவது நீண்ட கால அடிப்படையில் இல்லை இந்த ரிசல்ட்டின் அடிப்படையில் முதலீடு செய்ய விருப்பப்பட்டவங்க வந்து இன்னும் ஆல்ரெடி டூ தௌசண்ட் வந்தாலுமே மீதி இருக்கக்கூடிய டூ தௌசண்ட்ல சில டைம்ஸ் சம் லாஸ்ட் டைமண்ட்ஸ் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. ஸோ அதை வந்து முற்றிலும் நம்ம வந்து அதில் இன்னும் பார்க்காமல் இருக்கிறதோ கவனிக்காமல் இருக்கிறதோன்றது கிடையாது. But I think you should start looking for those quality diamonds that we might have overlooked. நமக்கு வந்து ஒரு ப்ரிஃபரன்ஷியல் பயஸ்ன்னு ஒன்று ஒன்று வந்து மார்க்கெட்ல எப்பவுமே ஒரு ஹியூமன் நேச்சராக இருந்தால் வரும் கார்த்தி. அதாவது இப்போ இந்த கம்பெனி நல்ல கம்பெனி, இந்த கம்பெனி அவ்வளோ சிறப்பு இல்லை, பேங்க்ஸ் வந்து நல்ல கம்பெனி, என்பிஎஃப்சி வந்து சரியில்லை. உதாரணத்துக்கு சொல்கிறேன், கெமிக்கல்ஸ் வந்து ஓகே, ஃபார்மசூட்டிக்கல் சூப்பராக பண்ணுறாங்க, இதெல்லாம் நம்மளுடைய மைண்ட் செட். பட் அதுக்கு ஏற்ற மாதிரி இங்கே ரிசல்ட்ஸ் வந்து சப்ஸ்டான்ஷியேட் ஆகுதா இல்லை இன்னும் வருகின்ற அந்த ஒரு சில ரிசல்ட்ஸை வந்து சம் லாஸ்ட் டைமண்ட்ஸ் நம்ம பிக்கப் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண முடியுமா என்பதையும் பார்க்க வேண்டும். So I think we have இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து அவ்வளோ அதிகமாக அவ்வளோ அதிகமாக சந்தையில் வந்து நமக்கு டெஃபினட்டாக இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஏன்னா ரிசல்ட் சீசன் தான் போயிட்டு இருக்க ஒழிய வெளியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து இன்னும் அப்படிதான் இருக்கு போல. நமக்கு ட்ரேட் அந்த டேரிஃப் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், யூக்ரைன் ரஷ்யா அந்த அந்த ஒரு சேலஞ்ச், இந்தியா பாகிஸ்தான் ஒரு தற்காலிகமாக நிறுத்த வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு சூழல், இஸ்ரேல் ஹமாஸ் அங்க ஒன்று அது இன்னும் நடந்துட்டு இருக்கு. You know plus Europe and E U and U K வந்து அவங்க ட்ரேட் அக்ரிமெண்ட், அவங்க ஒரு சில சாங்ஷன்ஸ் போடுவதும், இது எல்லாத்தையும் நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஸோ எதுக்குமே அண்ட் யூஎஸ்ல நடக்கக்கூடிய அந்த டேக்ஸ் பில் அது வந்து பாஸ் ஆகி அந்த டவுன் கிரேட் ஆஃப் ரேட்டிங்ஸ் நடந்திருக்கக்கூடியது, இது இது பிளஸ் எதிர்பார்ப்பு. இப்போ ஜூன்ல வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஒரு மாற்றம் வருமா யூஎஸ்ல, அதனால நம்ம நாட்டில் வந்து ஒரு சேஞ்ச் வரக்கூடுமா அப்படின்ற பல இந்த எதிர்பார்ப்புகள் வந்து ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் ஆகிக்கொண்டே இருக்கிறது. So I think there are அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து சந்தையில் இருக்கு. ஸோ ரிசல்ட்டும் கவனிக்க வேண்டும் அப்படின்றத நான் சொல்ல வந்தாலுமே அது கவனிக்க வேண்டாம், சரி எனக்கு இருக்க பட்டியலில் வந்து இனிமேல் ரிசல்ட்லாம் முடிஞ்சு போச்சு நான் பார்க்க தேவையில்லைன்னா அப்புறம் சந்தையில் சந்தையில் கவனம் செலுத்தி அந்த சந்தையில் வரக்கூடிய செய்திகள் மூலமாக சந்தையின் மாற்றங்கள் நீக்கங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுல முதலீடு செய்வதும் becomes a good opportunity for us.
கண்டிப்பா சார். சார் சாதாரணமான கேள்வியாகத்தான் இதை நினைச்சு கேட்டேன். நீங்க ரொம்ப டீட்டெயில்டா அழகா ஆன்சர் பண்ணிருக்கீங்க சார். நீங்க சொன்ன மாதிரி அந்த பங்குகளை என்னுடைய போர்ட்போலியோல இருக்கக்கூடிய பங்குகளை மட்டும் காலாண்டு பார்த்தா போதும் அப்படின்னு நினைக்காம மற்ற மற்ற முடிவுகளையும் பார்க்கும்போது நம்முடைய லாபத்தை நம்ம அதிகப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதையும் தெளிவா சொல்லியிருக்கீங்க சார்.
Correct.
அடுத்தது பாத்தீங்கன்னா நேயர் கேள்விக்கு போகலாம் சார். அதுல பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தர் ஹசன் அப்படிங்கிறவர் பாத்தீங்க அப்படின்னா humble ரிக்வஸ்டோட ஒரு கொஸ்டின் வச்சிருக்காரு sir.
Okay okay
Please don't miss this question Vikatan team, it's very important for me and other Shariah focused investor அப்படின்னு போட்டிருக்காரு.
ah
I only invest in Shariah compliant அதாவது halal stocks and do not invest in non halal option அப்படின்னு சொல்லியிருக்காரு.
okay okay
சாட்டர்டே ஷோல could you please tell us Shariah compliant stocks பத்தி பேசுங்க அப்படின்னு பேசியிருக்காரு sir.
<laughs> Okay, now this is a <laughs> this is a religious uh, uh, tilt இல்லக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு question Karthi, but I am bound to answer it. ஏன்னா இந்தியா இல்ல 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 நான் நான் பதில் சொல்லிக்கிறேன், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சார் பரவா பரவாயில்ல, இருந்தாலும் நாம அவங்களுக்கு அவங்களுக்காகவும் பேசுவோம்.
ஸோ இப்போ ஷரியா கம்ப்ளைண்ட் மியூ ஸ்டாக்ஸ் அப்படின்றதும் ஷரியா கம்ப்ளைண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ன்றதும் நம்ம நாட்டில் வந்து இருக்கு. Already it is present in India. In fact Shariah இண்டெக்ஸ்னே ஒன்று நமக்கு இருக்கு. நம்ம வந்து பொதுவாக பிஎஸ்சி என்எஸ்சி அப்படின்னு பேசுகிறோம், ஒரு ஷரியா இண்டெக்ஸ்னே ஒன்று நமக்கு இருக்கு அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருந்திருக்கலாம். Because they're not focus. அது வந்து நமக்கு ஒரு யூட்டிலிட்டி இல்லை அப்படின்னு நினைச்சு பண்றாங்க. இப்போ பொதுவாக இந்த ஷரியா கம்ப்ளையன்ஸ் ஸ்டாக்ஸ் அப்படின்னா முஸ்லிம் ஷரியா லா அடிப்படையில் செயல்படக்கூடிய நிறுவனங்கள் இந்த ஷரியா கம்ப்ளைண்ட் ஸ்டாக்ஸ் அப்படின்னு சொல்றோம். That means அவங்க வந்து alcohol, brewery, cigarette manufacturing and you know இந்த மாதிரி முஸ்லிம் லா, ஷரியா லாயின் அடிப்படையில் ஃபொர்பிடனா, அதாவது செயல்படக்கூடாத செய்யக்கூடாத சில ஆக்டிவிட்டிஸ் வந்து அவங்க அந்த அந்த ஷரியா லா வந்து இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய கம்ப்ளைண்டா இருக்கக்கூடிய கம்பெனிஸோடைய ஒரு இண்டெக்ஸ், ஒரு காம்போசிட் தான் இந்த ஷரியா இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்றோம். ஷரியா கம்ப்ளைண்ட் கம்பெனிஸ், இப்போ ஐடிசி ஃபார் உதாரணத்துக்கு, இது வந்து நீங்க தப்பா எடுத்துக்க வேண்டாம். இப்போ ஐடிசி வந்து ஷரியா கம்ப்ளைண்டா அப்படின்னு உதாரணத்துக்கு நீங்க கேட்டீங்கன்னா என்னோட ஆன்சர் வந்து இல்லைன்னு தான் சொல்லணும். Because அவங்க வந்து தேர் மேனுஃபேக்சரிங் சிகரெட்ஸ். இப்போ யுனைடெட் ஸ்பிரிட்ஸ் வந்து ஷரியா கம்ப்ளைண்டா கேட்டா அது வந்து not Sharia compliant company. ஏன்னா அவங்க வந்து manufacturing, they're into brewing and distillery அப்படின்னா ஆல்கஹால் செய்கின்ற அது ஒரு கம்பெனி. அது வந்து பை முஸ்லிம் லா வந்து அது ஹராம், that is forbidden. So அது வந்து not a Sharia compliant company. So இந்த மாதிரி இருக்கக்கூடிய, I hope you understand the message இல்லையா? ஸோ அவங்க லிஸ்ட் ஆஃப் எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்றது அந்த ஷரியா லால வந்து அவங்களுக்கு மென்ஷன் ஆயிருக்கு. ஸோ அப்படி மட்டுமே செயல்பட கம்பெனிகள் லிஸ்ட் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஷரியா இண்டெக்ஸ் அப்படின்றது இந்தியாவில் இருக்கு. நீங்க வெறுமா கூகுள் பண்ணி பார்த்தாலே Sharia index in India or Sharia compliant mutual funds in India அப்படின்னு நீங்க பார்த்தாலே அந்த லிஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். And you will be able to invest in those companies by you know picking out stocks that are present. அந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை வந்து நீங்க தேர்ந்தெடுத்து முதலீடு செஞ்சாலே அது சரியா கம்ப்ளைண்டா இருக்கும். Because அந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து சரியா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான் பண்றாங்க. ஃபார் இன்ஸ்டன்ஸ் நான் I give you, இது ஒரு குறிப்பிட்ட லிஸ்ட் நான் சொல்றேன் ஒரு உதாரணத்துக்கு. இதுதான் இப்படிதான்றது நான் சொல்ல வரல, பட் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில சரியா கம்ப்ளைண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் என்னன்றது நான் சொல்றேன். நீங்க வந்து you can look at it. Tata Ethical Fund, Taurus Ethical Fund, Nippon India E T F Sharia Bees, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில இது are Sharia compliant mutual funds. So இவங்களுடைய ஸ்டாக் லிஸ்ட் வந்து நீங்க அக்சஸ் பண்ணலாம். இந்த ஸ்டாக் லிஸ்ட் இருக்கக்கூடிய அனைத்து கம்பெனியுமே அந்த ஷரியா லாக்கு கம்ப்ளைண்டா இருப்பாங்க. அதுவே நீங்க டைரக்டா முதலீடு செஞ்சாலே that becomes compliant in terms of Sharia law. So I think I believe I answered your question, Hasan.
Yeah sir, super sir. Sir, அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா sir, how to identify multibagger stocks அப்படின்னு மிஸ்டர் யூஎல் நைன் கேஇ அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு.
இது வந்து ஒரு மிஸ்டிக்கல் கொஸ்டினா இருக்கு, how to identify அப்படின்றது. ஓகே, பொதுவா பொதுவா வந்து சி மல்டி பேக்கர் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து இந்த கால முதலீட்டுகள்ல வந்து அது வந்து குறைவா பயன்படுத்துகின்ற ஒரு வார்த்தை. இது ஒரு காலத்துல நமக்கு மல்டி பேக்கர்ன்றது ஒரு பெரிய சாதனை, ஒரு பெரிய விஷயமா சொல்லியிருந்தோம். பட் ஆஃப் லேட் அந்த மல்டி பேக்கர் கான்செப்ட் வந்து குறைஞ்சிட்டு வருது அப்படின்றத நான் கூற முடியும். Now let me give you two ways of identifying a multi bagger stock, two understandings அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த mid cap stocks, அது வந்து எந்த விதமான ஒரு மிட் கேப் ஸ்டாக் வந்து அது மெகா ஸ்டாக்காக மாறும். மிட் டு மெகா அப்படின்ற ஒரு கான்செப்டை நீங்கள் வந்து மனசுல நினைச்சீங்க. அதாவது கம்பெனிகள் ஆரம்பிக்கும் பொழுது லிஸ்ட் ஆகி வரும்பொழுது ஒரு சிறிய கம்பெனியாக, ஒரு மிட் கேப் கம்பெனியாக இல்லை ஸ்மால் கேப் கம்பெனியாக அது லிஸ்ட் ஆகுது. பட் இது வந்து ஒரு ten years, twelve years, fifteen இயர்ஸ்ல வந்து ஆர் மேபி ஈவன் ஷார்ட்டர், அதோடைய குறைவான ஒரு நாளடைவில் இந்த சிறிய கம்பெனியாக இருக்கக்கூடியது ஒரு பெரிய காங்க்ளோமரேட்டா, ஒரு பெரிய பிஸ்னஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டாக மாறி அது mega size company, that means A group ஷேராக மாறி இல்லை பிரைமரி இண்டெக்ஸுக்குள்ள வரும். அந்த ஒரு நேரத்தில் is this kind of multi bagging is possible. Multi bagging என்ன? பல முறை நமக்கு அந்த லாபத்தையும் அந்த ஒரு கார்பரேட் ஆக்ஷன் மூலமா, அது டிவிடெண்டோ போனஸோ இந்த மாதிரி கார்பரேட் ஆக்ஷன் பல முறை நமக்கு ரிப்பீட்டடா தருகின்ற ஒரு பங்கை தான் நம்ம மல்டி பேக்கர் அப்படின்றது சொல்றோம். இப்போ ப பங்கு சந்தையில் இருக்கக்கூடிய நிறைய சந்தைகள், நிறைய பங்குகள் வந்து முந்தி காலத்துல இருந்து இருக்கக்கூடிய ஒரு சில மல்டி பேக்கர் ஸ்டாக்ஸ் அப்படின்றது சொல்லலாம். தற்போதைய நிலைமைக்கு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா I think you can look at stock like B E L. B E L வந்து பாரத் எலக்ட்ரானிக் உதாரணத்துக்கு சொல்றேன். இதுதான் இப்ப இருக்கக்கூடிய ஒரே மல்டி பேக்கர் நான் சொல்ல வரல. பட் உங்களுக்கு புரி உங்க புரிதலுக்காக நான் சொல்றது என்னன்னா, B E L is possibly an example of a recent multi bagger stock. அது வந்து மிட் கேப்ல இருந்து அது ஒரு லார்ஜ் கேப்ல வந்து தற்போதைய நிலைமைக்கு அது இண்டெக்ஸ், which means Sensex நிஃப்டியில வந்து சேர்க்கப்படக்கூடிய ஒரு ஸ்டாக்காக அது மாறப்போகுது, அது இண்டெக்ஸ் ஸ்டாக்காக மாறப்போகுது என்பது I think it it translates to that journey. அந்த ஒரு பயணம் மிட் கேப் ஸ்டாக்ல இருந்து இன்னைக்கு வந்து ஒரு இண்டெக்ஸ் ஸ்டாக்காக மாறும்போது டெஃபினட்டா that translates to a journey of a possible multi bagger stock அப்படின்றத நம்ம பார்க்கலாம். This is one way. The other way of course multi bagger stocks வந்து இந்த மாதிரி மிட் டு ஸ்மால் இருக்கக்கூடிய ஒரு சில கம்பெனிஸ் வந்து கன்சிஸ்டன்சி ஆஃப் ரிசல்ட்ஸ், அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு இல்லையா, குவார்டர்லி ரிசல்ட்ஸ் நம்ம அனலைஸ் பண்றோம், அவங்க சிறப்பாக செயல்படுறாங்க, அந்த சிறப்பாக செயல்படுறதுனால அவங்களோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் வளருது, ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வந்து பெரிய அளவில் முதலீடு செய்யறது, ஃபாரின் எஃப்ஐஐஸ் எஃபிஐஸ் மட்டும் இல்லாமல் எஃப்டிஐ கூட இந்த மாதிரி செக்மெண்ட்ஸ்ல வந்து அது பெரிய அளவில் ஒரு வளர்ச்சி அடைந்து they're able to make corporate action. அதாவது டிவிடெண்ட் போனஸ் வந்து ரெகுலராக at least twice or so in year ஏதோ ஒரு கார்பரேட் ஆக்ஷன் பண்ணி நமக்கு அதனால் பெனிஃபிட் ஆகக்கூடிய ஒரு சில பங்குகள் பை வர்ச்சியூ ஆஃப் பர்ஃபார்மன்ஸ், அதாவது அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில் இந்த மாதிரி ஒரு வளர்ச்சி தருகின்ற ஒரு கம்பெனி நீங்க அந்த மாதிரி கூட பார்த்துக்கலாம். So this is I think a possible way possible ways of identifying multi bagger stocks. இது வந்து நான் சொன்ன மாதிரி I think the multi பேக்கர்ன்ற டேர்மை விட I think consistently performing stocks இதுதான் அதுக்குள்ள கரெக்ட் டெஃபினேஷனாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் மல்டி பேக் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய இல்லை மல்டி பேக்கராக மாறக்கூடிய கம்பெனிஸ் வந்து தற்போதைய நிலைமைக்கு இந்த வெரி வெரி காம்படிட்டிவ் வேர்ல்ட் ரொம்ப குறைவாக தான் இருக்கின்றதை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
Okay, super sir. Sir, இதுக்கு முன்னாடி ஹசன் கேட்ட கேள்வியில ஒரு துணை கேள்வி எனக்கு இருந்துச்சு, நான் அதை இப்ப கேட்டுறேன் சார்.
ம்
அது என்னன்னா, அந்த முஸ்லீம் நண்பர்கள் மட்டும்தான் அந்த சரியா கம்ப்ளைண்ட் ஸ்டாக்ஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணணுமா இல்ல அதர்ஸும் பண்ணலாமா சார்?
Shariah compliant stocks வந்து பொதுவாக அந்த இண்டெக்ஸ் கிரியேட் பண்ணதோ அந்த மியூச்சுவல் ஃபண்ட் கிரியேட் பண்ணுறதோ intended for Muslim community people. அந்த ஷரியா லா வந்து இன்வெஸ்ட், அது வந்து ஒரு ஃபண்டமெண்டல் ப்ராப்ளம், ஒரு ஃபண்டமெண்டல் ரீசன் ஃபார் இன்வெஸ்டிங். இது அடிப்படையில் மட்டுமே நான் இன்வெஸ்ட் செய்வேன் அப்படின்ற நினைக்கக்கூடிய முஸ்லிம் நண்பர்களுக்காக கிரியேட் பண்ணக்கூடிய ஸ்டாக்ஸ். மற்றவங்க அது போடக்கூடாதுன்னு ரூல்லாம் கிடையாது, யார் வேணா இன்வெஸ்ட் பண்ணலாம்.
சார் அடுத்த கேள்வி சார், வெர்சடைல் வியூஸ் அப்படிங்கிற அக்கௌண்ட்ல இருந்து Nanayam Vikatan, can you conduct a session for crypto currency இந்த நம்ம ஓப்பனிங் பில்ல பண்ணுங்க அப்படின்னு ரெக்வஸ்ட் வந்திருக்கு. உங்களுடைய பதில் சார்?
கிரிப்டோ கரன்சி வந்து ஓப்பனிங் பெல்லில் வந்து நடத்த முடியாது, because that is அது ஏன்னா it is primarily geared towards trading of stocks and you know related items. Crypto வந்து அது வந்து ரெகுலரைஸ் ஆகி ஒரு ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் எக்ஸ்சேஞ்ச், ஒரு ரெகுலேட்டட் எக்ஸ்சேஞ்ச், ஒரு கவர்மெண்டல் கன்சென்ட் இருக்கும் பட்சத்தில் definitely will be obliged to do that. But இது ஒரு லேர்னிங் கர்வாக வேணும், ஒரு லேர்னிங் எக்ஸசைஸாக வேணும்னா that can be done maybe separately. Virtual digit asset கான்செப்ட்ல வந்து விடிஏ அப்படின்ற கான்செப்ட்ல இந்த மாதிரி crypto currency is definitely part of the V D A. அதுக்குள்ள டாக்ஸேஷன் ஸ்ட்ரக்சரும் இந்தியா நாட்டில் இருக்கு. But unfortunately trading in crypto regulation கிடையாது, not through a regulated exchange that we have like the N S E or B S E. அதோட கைட்லைன்ஸ், விதிமுறைகள் எதுவுமே இன்னும் கிளாரிஃபைட் ஸ்ட்ரக்சர் அப்படின்றது நமக்கு கிடையாது. So in an organised program like Opening Bell வந்து நம்ம அதை தற்போதைய நிலைமைக்கு அதை செய்யக்கூடாதுன்றதான் என்னோட வியூ. செய்ய மாட்டோம் அப்படின்றது கிடையாது, இப்போ செய்யறது இல்லை, because it is primarily governed toward stocks. Separate program on crypto currency டெஃபினட்டா I am open, அது வந்து டெஃபினட்டா செய்யலாம்.
Okay sir, super sir. என்னுடைய பதிலும் என்னன்னா, இது ஓப்பனிங் பில், அதாவது ஷேர் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும், இன்னைக்கு மார்க்கெட்ல என்ன நடக்க போகுது, நேற்று நடந்ததை வச்சு நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை நம்ம பேசிட்டு இருக்கோங்கிறதையும் ஆட் பண்ணிக்கிறேன் சார்.
ஆமாம் ஆமாம்
சார், இந்த ஹை டெலிவரி ட்ரேடை பத்தி நிறைய நம்ம பேசியிருக்கோம். அதுக்கான விளக்கத்தையும் நம்ம ஒரு ஒரு எபிசோட்லயும் கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ம்
நம்பர்ஸ் அப்படிங்கிற அக்கௌண்ட்ல இருந்தும் நிறைய அக்கௌண்ட்ல இருந்து மறுபடியும் மறுபடியும் ஹை டெலிவரி ட்ரேட்னா என்ன, long build up short build up பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஸோ இதுக்கு நம்ம இப்போ பதில் சொல்ல வேண்டாம்.
ம்
நம்ம முன்னாடியான வீடியோ வந்து நான் இந்த இடத்துல பின் பண்றேன் இந்த ஷோல, அதுல அவங்க பாத்துக்கிட்டோம் அப்படிங்கறத நான் தெரியப்படுத்திக்கிறேன் சார்.
ஓகே ஓகே ஓகே
சார், நிறைய கேள்விகள் வந்திருக்கு. நம்ம நேயர்களுக்கு Nanayam Vikatan சார்பா சொல்லிக்கிற விஷயம், நிறைய பேர் வந்து டியூரேஷனை கொஞ்சம் கம்மியா சொல்லுங்க அப்படின்னு நிறைய ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து கம்மியா பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஷோ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்டான ஷோ அப்படிங்கிறது எல்லா ஷேர் ட்ரேடர்ஸ்க்கும் தெரியும். நிறைய நல்ல நல்ல கமெண்ட்ஸ் வந்திருக்கு, யூஸ்ஃபுல் இருக்கு அப்படின்னு. ஸோ இந்த வீக்லி ரவுண்ட் அப் ஷோ பாத்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் நம்ம பேசுறோம்.
பண்ணுறோம்.
ஆமா, ஏன்னா நிறைய நம்ம அட்டன் பண்றோம் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து நம்ம நேயர்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புறேன் சார்.
கரெக்ட் கரெக்ட்.
சார், அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த வரக்கூடிய வாரங்கள்ல நம்ம பங்குச்சந்தை எப்படி செயல்படும் அப்படிங்கிற உங்களுடைய கணிப்பு.
இனிஷியலாக I think ஒரு ஃபர்ஸ்ட் டூ டேஸ், அதாவது மண்டே டியூஸ்டேவோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும்னா, வெள்ளிக்கிழமையோட க்ளோஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கு இருந்ததுனால I think நம்மளோட எதிர்பார்ப்பு வந்து இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது புள்ளிகள் அப்படின்ற ஒரு ரெசிஸ்டன்ஸ், அதுக்கு அடுத்தது வந்து இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுபது புள்ளிகள் அப்படின்ற ஒரு ரெசிஸ்டன்ஸையும் டெஸ்ட் செய்கின்ற வாய்ப்பு திங்கள் செவ்வாய் என்று பாசிபிலிட்டி வந்து நமக்கு டெஃபினட்டாக இருக்கு. இது இது வந்து டெக்னிக்கல் அடிப்படையிலும் சரி, கடந்த வாரம் நடந்த அந்த கன்ஃபர்மேஷன் ஆஃப் சப்போர்ட்ஸ் அடிப்படையிலையும் நம்ம வந்து இது ஒரு இது ஒரு இது ஒரு எக்ஸ்பெக்டேஷனா, ஒரு வேலிட் எக்ஸ்பெக்டேஷனா நம்ம வைத்துக் கொள்ளலாம். இது ஒரு பக்கம். இரண்டாவது பக்கம், யூஎஸ் நேற்றைய தினம் வந்து ஒரு சரிவோட முடிந்த ஒரு சந்தை அப்படின்றது வர்த்தகத்தின் முடிவில் ஒரு பெரிய அளவில் ஒரு சரிவோடு தான் முடிந்திருக்கிறது. அவங்களுடைய டாக்ஸ் பில் சார்ந்த அந்த ட்ரெஷரி பாண்டோடைய ஈல்டு பிரச்சனைகள் வந்து அந்த வீக்னஸ் ஆஃப் டாலர் அப்படின்ற ஒரு பிரச்சனையிலும் வரும்பொழுது அங்க இன்னும் கொஞ்சம் டர்மாயில் அந்த சந்தையில வந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். அது வந்து கொஞ்சம் ஸ்பில் ஓவர் ஆகி ஆசிய நாட்டு சந்தைகளோ நம்ம நாட்டுக்கோ ஒரு சென்டிமெண்டல் ஃபேக்டர் மூலமா கொஞ்சம் அந்த எக்ஸ்பெக்டேஷன் சப்ரஸ் பண்ணி அது வந்து இருபத்தாயிரம் தொடாமல் கூட சந்தை இருக்கும் வாய்ப்பு இருக்கிறது. But that is a non technical expectation அப்படின்றத நம்ம சொல்லலாம், அங்க இருக்கக்கூடிய நிகழ்வுகள் காரணமாக, but not because of any other factor. So இப்படி இருக்கும் expectation I think for Monday Tuesday would be twenty five thousand ஒரு test, twenty five seventy, twenty five zero seven zero அப்படின்ற ஒரு ரெசிஸ்டன்ஸ் டெஸ்ட். அண்ட் இதுல மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கண்டிஷன் என்னன்னா அந்த இருபத்தி நான்காயிரத்தி அறுநூறு அப்படின்ற அந்த சப்போர்ட் வந்து உறுதியாக even if it is tested, ஏதாவது ஒரு காரணத்துல அடுத்த வாரத்துல maybe Monday Tuesday or Wednesday அந்த டெஸ்ட் ஆனாலும் அதன் அதன் கீழ் சந்தை வந்து செல்லக்கூடாது அப்படின்ற ஒரு உறுதி வந்து நமக்கு சந்தை தருமானால் டெஃபினட்டா அந்த எக்ஸ்பெக்டேஷன் will be valid. ஒருவேளை மறுபடியும் டுவெண்ட்டி ஃபோர் சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து ஹோல்ட் ஆகாமல் டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில் போய் டெஸ்ட் ஆகி அங்கே சப்போஸ் வேற உலக நாட்டு நிகழ்வுகள்னால இந்த பிரச்சனை வருமானால் then we might slip to much lower levels. So அப்படின்றதையும் நான் கேர்ஃபுல்லாக சொல்கிறேன். பட் எனக்கு தெரிஞ்சு மண்டே டியூஸ்டே இனிஷியல் எக்ஸ்பெக்டேஷன் அந்த இரண்டு நாட்களுக்கு மட்டும் நம்ம எதிர்பார்த்து சொல்லுவோம். I think expectation is for twenty five zero seven zero retest அப்படின்றத சொல்லலாம் கார்த்திக்.
சார், நிறைய கருத்துக்கள் வருது சார். இப்போ முன்ன இப்போ நம்ம ஷோ ஆரம்பிச்சு இப்போ அறுபத்தி ஒன்பது இருபது எபிசோட் போயிட்டு இருக்கோம். நிறைய கருத்துக்கள் வருது.
Okay okay
உங்களுக்கு ஸ்பெசிபிக்கா எஸ் ராமநாதன் என்ன சொல்லியிருக்காருன்னா, your range in Nifty is super sir, keep it up அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய நிறைய கருத்துக்கள் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி வந்திருக்கு சார், ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு. நம்ம ஷோ பத்தி நிறைய அவங்களுடைய கருத்துக்களையும் நல்லா பகிர்ந்துக்கிறாங்க. நன்றி நேயர்களுக்கு sir.
right,
Thank you so much sir. Weekly round up show நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம். மண்டே ஓப்பனிங் பெல் ஷோல சந்திப்போம் sir. Thank you.
yeah, thank you so much Karthik.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.